அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இந்த பதினான்காம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தமிழ் வருடம் குரோதி வருடம் பிறக்கின்றது. இந்த குரோதி வருஷத்திய ஆற்காடு காவே சீதாராமையர் சுத்த வாக்கிய சர்வ முகூர்த்த பஞ்சாங்கத்தின்படி அந்த பஞ்சாங்கத்திலே குரோதி வருஷத்திய அதாவது இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வருஷத்திய ஆதாய விரைய விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆண்டிலே ஆதாயம் எண்ணிக்கை எவ்வளவு, விரயம் எண்ணிக்கை எவ்வளவு, ஆரோக்கியம் எண்ணிக்கை எவ்வளவு, அனாரோக்கியம் எண்ணிக்கை எவ்வளவு, ராஜ பூஜ்ய பூஜிதம் எண்ணிக்கை எவ்வளவு மற்றும் சுகம் தரும் எண்ணிக்கை எவ்வளவு, துக்கம் தரக்கூடிய எண்ணிக்கை எவ்வளவு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே ஆதாயம் விரயத்தை மட்டும் கணக்கெடுத்துக் கொண்டு அந்த பட்டியலிலே மொத்த கணக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பன்னிரண்டு ராசிகளிலே சூரியனுக்கு ஆட்சி செய்யக்கூடிய ராசி ஒன்று, சந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி ராசி ஒன்று, செவ்வாய் இரண்டு ராசிகளுக்கு ஆட்சி, புதன் இரண்டு வீடுகளுக்கு ஆட்சி, குரு இரண்டு வீடுகளுக்கு ஆட்சி, சுக்கிரன் இரண்டு வீடுகளுக்கு ஆட்சி மற்றும் சனி இரண்டு வீடுகளுக்கு ஆட்சி. இவ்வாறாக கிரகங்களுக்கு இந்த பனிரெண்டு வீடுகளும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே செவ்வாயும் செவ்வாய் ஆட்சி பெற்ற மேஷ ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் ஆதாயம் எட்டு, விரயம் பதினான்கு. ஆக ஆதாயத்தை விட விரயம் ஆறு எண்ணிக்கை அதிகம். சுக்கிரன் ஆட்சி பெற்ற ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு ஆதாயம் இரண்டு, விரயம் எட்டு. ஆக விரயம் எண்ணிக்கை ஆறு அதிகம். புதன் ஆட்சி பெற்ற மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளுக்கு ஆதாயம் ஐந்து, விரயம் ஐந்து. ஆக ஆதாயமும் விரயமும் சமமாக இருக்கின்றது. சந்திரன் ஆட்சி பெற்ற கடகராசிக்கு ஆதாயம் ஐந்து, விரயம் பதினொன்று. ஆக விரயம் எண்ணிக்கை ஆறு அதிகம். சூரியன் ஆட்சி பெற்ற சிம்ம ராசிக்கு ஆதாயம் இரண்டு, விரயம் பதினான்கு. ஆக விரயம் பனிரெண்டு எண்ணிக்கை அதிகம்.
குரு ஆட்சி பெற்ற தனுசு மற்றும் மீனம் ராசிகளுக்கு ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. ஆக இந்த தனுசு மற்றும் மீனம் ராசிகளுக்கு ஆதாயம் ஒன் ஆறு மடங்கு ஆறு எண்ணிக்கை அதிகம். மகரம் மற்றும் கும்பம், சனி ஆட்சி பெற்ற மகரம் மற்றும் கும்பம் ராசிகளுக்கு ஆதாயமும் விரயமும் பதினான்கு பதினான்கு சமம் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்து ஆக மொத்தம் ஆதாயம் நாற்பத்தி ஏழும் விரயம் எழுபத்தி ஒன்றுமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக அதிகமான விரயம் இருபத்தி நான்கு. கடந்த ஆண்டு சோபகிருத ஆண்டிலே ஆதாயம் ஐம்பத்தி ஆறும் விரயம் நாற்பத்தி ஏழுமாக இருந்தது. ஆக அதிக ஆதாயம் ஒன்பது இருந்தது. இந்த குரோதி வருஷத்திலே ஆதாயம் நாற்பத்தி ஏழும் விரயம் எழுபத்தி ஒன்றுமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதிகமான விரயம் இருபத்தி நான்கு. இவ்வாண்டு ஆதாயம் நாற்பத்தி ஏழு, விரயம் எழுபத்தி ஒன்று, அதிகமான விரயம் இருபத்தி நான்கு வந்ததனாலே இதனால என்ன பலன்கள்? மாநில அரசு பல வகையில் புதிய வரிகளை விதித்து அதன் மூலம் வரும் வருவாயை கொண்டு அரசு நலத்திட்டங்களை நிறைவேற்ற இயலும். பழைய கோவில்களை மராமத்து செய்ய நேரிடும். மஞ்சள் விலை உச்சத்தை தொடும். கம்ப்யூட்டர் பாகங்கள் விலை மற்றும் கல்வி கட்டணங்கள் மற்றும் தொலை தொடர்பு சாதனங்கள் இவற்றின் விலைகளெல்லாம் உயரும். மின்சார கட்டணமும் அதிகமாகும். தனியார் நிறுவனங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நிர்வாக வசதிகளுக்காக புதிய மாவட்டங்கள் ஏற்படுத்தப்படலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் விரிவடையும். இந்த ஆண்டிலே ஆன்லைன் வர்த்தகங்கள் விரிவடையும். கோதுமை பயிர்கள் பூச்சிகளால் நாசம் அடைய நேரிடலாம். போலி பொருட்களின் எண்ணிக்கை அதிகமாகும். ஏலக்காய், மாங்காய், புளி போன்றவை விளைச்சல் குறையக்கூடும். மேலும் அரசியல்வாதிகள் வழக்குகளிலே அவர்கள் தவறுகள் செய்த அரசியல்வாதிகள் மீது வழக்குகள் போட்டு அதிலே அந்த அரசியல்வாதிகளுக்கு சிக்கல் நிலை உருவாகக்கூடும். அரசு பல வகையிலே புதிய வரிகளை விதித்து அதன் மூலம் வரும் வருவாயை கொண்டு பல நல திட்டங்களை நிறைவேற்ற இயலும். கோவில்களெல்லாம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு திருத்தி அமைக்கப்பட்டு மராமத்து செய்யப்பட்டு அவற்றை சிறப்பாக செயல்படுத்த வாய்ப்புகள் உண்டு. மஞ்சள் விலை உச்சத்தை தொடும். கம்ப்யூட்டர் வகையிலே உள்ள பாகங்கள், உதிரி பாகங்கள் அவையெல்லாம் விலை அதிகமாகும். கல்விக்கான செலவு, பள்ளிகளிலே கல்லூரிகளிலே கல்விக்காக கட்ட வேண்டிய கட்டணங்கள், அந்த கட்டணங்கள் அதிகமாகும். மேலும் தொலைத்தொடர்பு சாதனங்கள், அந்த சாதனங்களுக்கு வேண்டிய உதிரி பொருட்கள், அந்த சாதனங்கள் எல்லாம் விலை அதிகமாகும். தனியார் நிறுவனங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இவ்வாறாக மேலும் ஆன்லைன் வர்த்தகமும் அதிகமாகும். இப்படிப்பட்ட பலாபலன்கள் இந்த குரோதி வருஷத்திலே கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே ஆதாயம் குறைவாகவும் விரயம் எண்ணிக்கை அதிகமாகவும் ஆகி அதிகமான விரயம் இருபத்தி நான்கு வருவதனாலே நமக்கு சந்தோஷமான சூழ்நிலைகளை இந்த அரசு செய்ய இயலாதபடி பலவித பொருட்கள் விலை உயரும் என்றும் பலவிதமான புதிய வரிகளை அரசு விதிக்க வேண்டிய வரும் என்றும் கோதுமை பயிர்கள் பூச்சிகளால் நாசமடைய நேரிடலாம் என்றும் போலி பொருட்களின் எண்ணிக்கை அதிகமாகும் என்றும் ஏலக்காய், மாங்காய், புளி போன்ற இந்த பொருட்களின் விளைச்சல் குறையக்கூடும் என்றும் அரசியல்வாதிகள் ஊழல் செய்பவர்களால் அந்த அரசியல்வாதிகள் எல்லாம் அவர்கள் சிக்கலுக்கு ஆளாக வேண்டி வரும் என்றும் இவ்வாறாக இந்த ஆதாய விரய விவரங்களின்படி ஏற்படக்கூடிய குரோதி வருஷத்திய பலாபலன்கள் இந்த ஆற்காடு காவே சீதாராமைய சுத்தவாக்கிய பஞ்சாங்க சுத்தவாக்கிய சர்வமுகூர்த்த பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.